நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேனிங்லேயே நம்ம கடை இருக்குது. ஸோ ஜோலுக்கா ஜோஸ் ஆலுக்காஸ், போத்தீஸ் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது நீங்கள் விளக்குத்தூண் ஏகே அகமத்துலேருந்து தாண்டி போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் நீங்கள் போத்தீஸ்க்கே போகணும். ஸோ அந்த டேனிங்லேயே நம்ம கடை வந்துடும். மதனகோபால சுவாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்குது. ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அது உங்களுக்கு பார்க்குறப்பவே கிளியராகவே விசிபிளாக இருக்கும். Back to joint saree collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் saree பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சில லட்சுமிபதி பிராண்ட் தான். ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருந்தோம், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ அகைன் மேக் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஃபோர் கலர்ல உங்களுக்கு ஃபேடிங் பேட்டர்ன்ல இருக்கு. பாடி ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்கு. Code number six three five. நம்ம இந்த மாதிரி நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸ்ங்க. இது பல்லு, பல்லுல கிளிட்டர்ஸ் இருக்கு. பார்டர்ல காப்பர் ஜரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளையும் ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்டோடது. நீங்க சிங்கிள் saree ஃபுல் சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேல வரக்கூடிய saree சில்க். சரி, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லாம் வேணாம், மினிமம் பிரைஸ் நீங்க கால்குலேட் பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரக்கூடிய saree. இந்த அளவுக்கு ஒரு காஸ்ட்லி சாரீஸ். இந்த பின்னி சில்க்லாம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஜரி புட்டாவோட வந்திருக்கு. ஒரு காஸ்ட்லியான சாரீஸ். இது joint saree அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு த்ரீ சாரீஸே எயிட் டபுள் நைன் கிடைச்சிடுது. இது blouse. All over India free ஷிப்பிங்கோட three saree உங்களுக்கு ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் கிடைச்சிடுது ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு. அப்போ ஒரு saree just three hundred தான். இது பிளவுஸ். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இவ்வளோ பெஸ்டான கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வேற லெவல் பிரைஸ்ங்க. இது பிளவுஸ். பிளவுஸ்ல ஃபுல்லாக நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாக கிளிட்டர்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. பார்டர்லயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நல்ல ஒரு பின்னி சில்க் saree, zari border இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பல்லு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு பெஸ்டா இருக்கும்னு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் நல்ல பின்னி சில்க் saree. அந்த ஜரி பார்டர் பாருங்க எவ்வளவு பிரைட்டா இருக்குன்னு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டா இருக்கு. பின்னி சில்க் சாரீஸ் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்குங்க. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஒயிட் பேஸ் இருக்கிறதுனாலே நீங்க ஜூம்ல பாக்குறீங்க அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி தெரியும். பட் இதெல்லாம் டிரான்ஸ்பரண்டான saree கிடையாது. உங்களுக்கு நார்மல் பூனம் saree எவ்வளவு இதா இருக்கோ அதை விட கொஞ்சம் பெட்டராகவே தான் இருக்கும். சிங்கிள் லேயர்ல கூட காட்டுறேன் பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த மாதிரி உங்களுக்கு சிங்கிள் லேயர் தான் எடுத்திருக்கேன். பட் உங்களுக்கு துளி அளவு கூட தெரியாது. பின்னி சில்க் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கும். அதுவுமே ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கும். பல்லு, பாடி, அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பாடிக்குள்ள ஃபுல்லாவே இருக்க கிளிட்டர்ஸ்க்கும் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டா. நல்ல ஒரு ஜரி பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு, கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு ஜரி பார்டர் இருக்கு. பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டா. Code number three five two. இது பல்லு, பாடி, பிளவுஸ் உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடைச்சிருதுங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ்னு பாருங்க. இது பிளவுஸ். பின்னி சில்க், நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டா. பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ், பல்லு, பாடி. பார்டர்ல நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ், பல்லு, பாடி. நல்ல ஒரு contrast border, silver zari foil prints இருக்கு. அது saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அல்லது. பின்னி சில்க், நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டா. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் ரெண்டு பக்கமும், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுல கொக்கு மாதிரியான பேட்டர்ன் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பல்லு. இதெல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் கூட ரொம்ப நல்லா இருக்கும். பின்னி சில்க், நல்ல ஒரு ஜரி பார்டர், ஜரி புட்டா, கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்ல ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பல்லு, பாடி, நல்ல ஒரு சில்வர் ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. Code number double six four. Blouse, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், மாங்கா பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. சில்க், நல்ல ஒரு ஜரி பார்டர், ஜரி புட்டா, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் ரெண்டு பக்கமும், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு சில்வர் ஜரி பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். பின்னி சில்க், நல்ல ஒரு ஜரி பார்டர், ஜரி புட்டா, பல்லு, பாடி. பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிலையும் உங்களுக்கு கிளிட்டரும் இருக்கு, ஃபாயில் பிரிண்ட்டும் இருக்கு. பல்லு இருக்கு, பிளவுஸ் இருக்கு. இதுக்கு மேல என்னங்க வேணும்? எதுவுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லாம இருக்கவே இருக்காது. இது பல்லு, பாடி. ஒரு சிலதுல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கும், ஒரு சிலதுல பேட்டர்ன் பிளவுஸ் இருக்கும். இப்போ இந்த மாதிரியான சைஸ் நம்ம பிளவுஸ் மென்ஷன் பண்ணல அப்படின்னா பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரன்னிங்லேயே இருக்கிறதையுமே உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் வந்து செப்பரேட்டாகவே இருக்கு. நம்ம ஒரு ரஃபான ஸ்டிச் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் கையாலேயே பிரித்து பிளவுஸ் யூஸ் பண்ணிடுவீங்க. ஸோ பிளவுஸ் பீஸ் தனியாகவே இருக்கு. நல்லா கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பாடி. எப்படி இந்த பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரஃபான ஸ்டிச் கொடுத்து ஸ்டிச் பண்ணிருக்கோம், ஏன்னா பிளவுஸ் மிஸ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நம்ம சும்மா வச்சிருந்தோம் அப்படின்னா அங்கிட்டு இங்கிட்டு போட்டு மிஸ் ஆகிடும் இல்லையா, அதனால பல்லு, பாடி, பல்லு, பாடி, பிளவுஸ் பின்னி சில்க் எல்லாமே just two double nine. Purchase பண்ணுறீங்க, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா three hundred plus thirty shipping extra pay பண்ணணும். சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கும் ரெண்டு சாரிக்கு சேர்த்து ஒரே ஒரு தேர்ட்டி ருபீஸ் சிக்ஸ் தேர்ட்டியாக பே பண்ணணும். இதுவே அதர் ஸ்டேட்ஸாக இருந்தது அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜஸ் உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சிங்கிள் சாரீனா உங்களுக்கு three hundred plus fifty, two sarees அப்படின்னா six hundred plus fifty. Three சாரீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நீங்கள் எத்தனை saree பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு all over India free shipping வந்துடும் ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு. இது பிளவுஸ். ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு, பாடிலையும் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. இது பிளவுஸ். கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரிக்கு செவன்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அடிஷனல் சாரீஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃப்ளவர் ஜரி புட்டா செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், மாங்காய் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃப்ளவர் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. Six eight four. ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளையும் ஃப்ளவர் கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் ஒரு ஜரி பார்டர் இருக்கு, அதாவது ஃபாயில் பிரிண்ட் பார்டர். பல்லு, பிளவுஸ் ஒரு ஃபாயில் பிரிண்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர். இது பல்லு. கலர் ஷேட்ஸ் பாருங்க எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸுங்க. பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குள்ளையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நல்ல ஒரு சில்வர் ஜரி ஃபாயில் பிரிண்ட், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. அதுல கொக்கு மாதிரியான பேட்டர்ன் இருக்கு. பாடிக்குள்ள ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. பல்லு, பல்லு, பாடி நல்ல ஒரு ஜரி பார்டர், ஜரி புட்டா. saree கலருக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுல கொக்கு மாதிரியான பேட்டர்ன் இருக்கு. பாடிக்குள்ள ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ். உங்களுக்கு வீடியோல பாக்குறப்போ டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி தெரியுங்க, சிங்கிள் லேயர்ல இருக்கிறதுனால. பட் டிரான்ஸ்பரண்டான சாரீஸ் கிடையாது எதுவுமே. பாத்தீங்களா இந்த அளவுல இருக்கிறது தான். இது வந்து உங்களுக்கு நார்மல் பூனம் சார். நீங்க இப்ப கட்டியிருக்க பூனம் saree பாத்தீங்கன்னாலுமே உங்களுக்கு இந்த அளவுல தான் இருக்கும். காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கும், பாடிக்குள்ள இருக்க ஃபாயில் பிரிண்ட் இருக்கும். ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லயும் உங்களுக்கு கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு கிளிட்டர் இருக்கு. சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் நல்ல ஒரு zari border. Six nine seven contrast border, black with red மாதிரியான காம்பினேஷன். மினி சில்க் நல்ல ஒரு ஜரி பார்டர், ஜரி புட்டா. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் டபுள் நைன் எல்லாமே மினிமம் த்ரீ சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கு மேலேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். த்ரீ சாரீஸ் உங்களுக்கு எயிட் டபுள் நைனுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிடும். Thank you.